தம்பி போல கனவு கண்ணி தமிழ்நாட்டின் கண்ணின்னு நான் சொன்னேன் உண்மையிலேயே பைசராஜ் ரெண்டு நாள் மேலே சொன்னேன் யாரை கூப்பிடவே சைக்கியலர் மேலே வரணும் அப்படின்னா உண்மையாக சொன்னா இல்லையா ரஞ்சா ஏன்னு கேட்டால் நான் எல்லாம் சின்ன பிள்ளையாக போஸ்ட் எல்லாம் பார்த்து அவ்வளோ ஜாலியாக ரசிப்போம் சின்ன பிள்ளையா சின்ன பிள்ளையா இருக்கும் போது என்ன காரணம் நான் சின்ன பிள்ளைன்னா இருபது வயசு தான் அப்போல்லாம் சின்ன பிள்ளை அஞ்சு வயசு நாலு வயசு சொல்ல முடியும் என்ன மேடம் உண்மை தானே இருபது வயசு அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு காலையின்னு ஒரு படம் பார்த்தேன் இப்போ கூட நேற்று கூட போட்டு நான் யூடியூப்பை போட்டு எனக்கு நான் சாய்ந்தரம் ஆனால் எக்ஸ செஞ்சுட்ருப்பேன் அப்போ எனக்கு வந்து நான் கவுண்ட் பண்ணி எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்போயும் சரி என்றைக்கும் சரி இன்னும் நூறு வருஷம்லாம் கவுண்ட் பண்ணி தான் அப்போ அந்த படத்தில் வந்து ஜல்லிக்கட்டு காலையில் பொண்ணு பார்க்க ஒரு வரலாம் கவுண்ட் பண்ணி சைக்கல மட அப்போ சைக்கிளை மடம் பார்த்திங்கன்னா அப்படியே ஹீரோனி மாரி இருப்பாங்க இன்றைக்கெலாம் ஹீரோனிலாம் ஹீரோனையும் சொல்ல முடியாது அப்படி இருப்பாங்க அப்படி இருப்பட்டு சைக்கிளாட்டி கூப்பிடணும் அப்போ தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய கண்ணு வந்து சொன்னேன் காரணம் கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பொதுவாகவே எல்லா படத்திலும் யாரும் வரதே இல்லை இப்போ ஒரு படம் வந்து எல்லோரும் எடுக்கும்போது அந்த படத்தில் நடிச்சா எல்லாருமே வரணும் யாருமே வரலை ஹீரோயினும் இந்த படத்துக்கு வரல கூல் சுரேஷன் நம்ம ரொம்ப நம்ம சங்கல உறுப்பினர் கம்பல்சரி வரணும் வரல ஏன்னா மேடம் வந்து எல்லா ஃபங்க்ஷனும் வந்துக்கிறாங்க எப்படியாதுன்னாலும் வந்துடுறாங்க இப்போ கூட சொன்னேன் வந்து வந்து சாரின்னு சொல்லி வந்தாங்கன்னா க்ளாஸ் நேசிக்கணும் இப்போ அவங்க சினிமா நேசதினால்தான் முப்பது நாலு வருஷமாக நிற்கிறாங்க இப்போ நான் வந்து எண்பத்தொம்பதில் வந்தேன் இன்னும் வரைக்கும் நிற்கிறேன்னா என்னோடய உழைப்போட என்னோடய கஷ்டம் தான் அதிகம் கொஞ்சம் நேரலாம் கஷ்டப்பட்டு வரல எல்லாத்தையும் தாண்டி வந்தோன்னா சினிமாவில் வந்து சாதிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய லட்சத்தையும் மாறவே கூடாது நம்மளோட ஒழுக்கம் கண்டிப்பாக இருக்கணும் எப்போ என்றைக்கு நம்ம சினிமா விட்டு ஊரை விட்டு வந்தோமோ அந்த லட்சியத்தை வந்தோம்னா ஒன்றும் இல்லை பைசல் ராஜா வந்து டேரெக்டரு ஹீரோ பிடிச்சது ஆனால் ஹீரோக்குள்ள அந்தஸ்து எல்லாமே இருக்குது ஆனால் என்னன்னா மூணையும் ஒன்றா எடுத்ததுனால தான் மேடம் சொன்ன மாதிரி உடம்பை விட்டுட்டாப்புல இப்போ நான் சொல்கிறேன் கோச்சிங்க யாருமே ஃபஸ்ட்டு ஹீரோனா ஹீரோ நடிங்க டேரக்டராக டேரக்டாக ஃபஸ்ட்டு பண்ணுங்கள் ரெண்டாவது பிடி மூணாவது பிடிச்சிடா ஏதாவது ஒன்று கான்செப்ட் பண்ணுங்கள் அப்போ தான் ஜெயிக்க முடியும் ஏன்னா இன்றைக்கி வர படம் எல்லாருமே தேட்டரில் கலெக்ஷனே வரலை இப்போ ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணும் போஸ்ட் காசுலேருந்து பப்ளிசிட்டிலேருந்து எல்லாம் பண்ணி கடைசியாக தேட்டரில் போனால் ஒரு பத்து பேர் உட்காந்தா தேட்டர் வாடகைக்கு போகுமா கரண்ட் பிள்ளை வருமா நமக்கு சேர் வருமா அதெல்லாம் என்னன்னா நம்ம வந்து படத்தை மெயின் தெளிவாக எடுக்கணும் அவங்க சொன்னாங்க மேடம் ஓஹோ ஆகணும் இந்த படம் வந்து இவரோட கெப்பாசிட்டி இன்றைக்கி இந்த படத்து இவ்வளோ தான் பகல் கனவு அப்படின்னா தேட்டரில் போவோம் என்னன்னா ஒரு நூறு பேர் வருவாங்க படம் நல்லா இருந்து அடுத்த அன்னொன்று தேட்டரில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்று மணி தான் கிடைக்கும் அதுக்கப்புறம் மறுநாள் ஷோ தான் கிடைக்கும் இதே இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பின்னெல்லாம் பதினொன்றரை மணி ஷோ ஒன்று மூணு மணி ஷோ ஒன்று ஆறு மணி ஷோ ஒன்று நைட்டு பத்து மணி ஷோ அந்த நாலு ஷோ ஒரே படம் தான் ஓடும் அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் ரிப்பீட் அந்த படம் நல்லதுனாலே வெளியே வரும்போது படம் பண்ண பரவாயில்ல சார் பார்க்கலாம் நம்ம திருப்பி உடனே மூணு மணி ஷோ போவோம் மூணு மணிக்கு போனதுக்கப்புறம் ஆறு மணிக்கு வந்து நிற்பாங்க ஒரு பத்து பேர் தேட்டர் பண்ணிடு அவங்க வந்து எப்படி படம்னா பரவாயில்ல சார் அவங்க இப்படி நாலு ஷோ ஒன்னா தான் அந்த இருக்கும் அந்த போட்டிருக்கும் தேட்டர் கலெக்ஷன் வரும் ஒரே ஷோ ஓட்டிட்டால் எப்படி கலெக்ஷன் வரும் நான் ஓப்பனாக படம் சொன்னால் நம்ம தேட்டருக்காரையும் குறை சொல்ல முடியாது நம்ம படம் இன்னும் ஒழுங்காக எடுக்கணும் ஒரு இந்த இப்போ கராத்தராஜ் இப்போ சைக்கிளாக பண்ணலாம் எப்படியா ஓட்டுகிட்டே ஓடிடும் இன்றைக்கி வந்து எதாவது ஒரு சேனலில் கூட யார் மெயிலையும் சைக்கிளாக அடிச்சிட்டாங்க யார் ராஜா சரி ஏதாவது ஒரு அமௌண்ட் கேளு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கூட ஓடிச்சிட்டு போட்டுக்கலாம் அப்படிங்கிற வரும் என்ன காரணம் நீங்கள் முன்ன சினிமாவை கற்றுக்கங்க இப்போ நான் சொன்னது தம்பி ஏன்னா ஒரு படம் இருக்கு சங்கத்தை போய் அணுகுங்க அவன் நல்லவனா கெட்டவனா எப்படி தெரிஞ்சுக்கங்க நம்ம எங்கள் சார் என்னென்னா நல்ல நல்லா எப்படியா எப்படி இருக்கும்னு தெரியுங்க ஸ்ட்ரெயிட்டாக போயிடும் தப்பாக நேரம் இறங்கி போய் என்ன என்ன இறங்கி பிரச்சனை வா பார்த்து வச்சு என்னன்னா இந்த அதேபோல் சக்கிளா மலைப்பாருக்கு ஓப்பனாக பேசுகிறாங்க தெளிவாக எங்கே அது யூடியூப்பில் இருந்துச்சு சினிமாவில் ஸ்டேஜ் அதுமாரி மூணு மணி நேரம் உக்கார வச்சு இருக்கிற யார் முழுக்க அவன் வந்தான் இவன் வந்தான் அவன் மொழி யாருமே தெரியாமல் பேச வச்சு கடைசியாக முடிக்கும் போது அது மீடியாக்கார மொழி நொந்து நுழை அந்த கண்ணடியே போகிறதில்ல எப்படி அதை கண்டிப்பாக போகிறதுல அது நான் எனக்கே தெரியாது என்ன காரணம் மூணு மணி நேரம் யார் உட்காந்து போஸ்டாகிராம மூணு நிமிஷம் போகிறோம் அதனால ஆ ஆமாம் ஆஃப் பண்ணிட்டு மைக் ஆஃப் பண்ணி பார்த்தா அந்த லெட் லைட் எரி தான் பார்த்தா எரியாது நான் ஸ்டேஜாக பார்த்துக்குவேன் அது தப்பு நம்ம மேலே நான் ஏன் நான் என்ன சொல்கிறேன்னா சினிமாவில் நடித்தவங்க அந்த படத்தில் நடித்தவங்கள கூப்பிட்டா மட்டும்தான் படத்துக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் நீ ரோட்டில் ஃபுல்லாக கூட்ட வச்சே வரிசை கரைச்சே நீ எனக்கு ஐயாயிரம் கூடு நீ பத்தாயிரம் கூட்டின்னு அவன் வந்து என்னென்னு பேசுவான் படம் நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு அவனுக்கு இந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு அரசியலுக்கு போடுறான் இல்லை அவங்க ஊருக்கு கதையை பேசுறான் அப்போ எப்படி படம் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த படத்துக்கு இப்போ நடித்த சைக்கிள் அட் வந்தேன் இந்த ராஜா வந்த கூல சேஸ் வரணும் ஏன்னா கூலி ஸ்ட்ரெஸ் பயங்கரமான பப்ளிசிட்டியானவர் அவர் வந்து இந்த படத்துக்கு வரணும் ஏன் வரலாம் அது தப்பு கூலி சங்கில் உரிமை வந்தாலும் தப்புன்னு தப்புன்னு சொல்லி என்ன கண்ணா அந்த பையன் வந்தால் ஒரு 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 இருக்கும்ல அதனால் இவர் வந்து இப்போ கேரளாவில் வந்து தமிழில் படம் எடுத்துருக்காரு மொழியே தெரியாது இந்த படம் தக்கு புக்கு தக்கு புக்குன்னாரு அதுக்கப்புறம் வந்தார் அதனால் இவர் நம்ம என்ன பண்ணோம்னா படத்தை காப்பாற்றுது அது இருந்தாலும் சரி அது வரணுன்னு என்னோட கிழமை கோயம்புத்தூர்ல என்ன இருக்குது புறம் தள்ளி போடலாம் வரல ஏன்னா ஒரு படத்தை காப்பாற்றுது மெயின் அந்த டெக்னிஷன் தான் அந்த நடிச்சவத்தோட ஹீரோ ஹீரோயினி கூட முத்த மொத்த சைடு யாரும் தான் அந்த படத்துக்கு வெற்றி யாருமே வராமல் நம்ம சும்மா பேசுனா நாலு பேரை கூப்பிட்டுருப்பேன் என்னோட சங்க படம் நான் வந்துட்டேன் ஒன்றுமே இல்லாமல் யாரோ ஒருத்தான் அவன் என்னாத்து பேசுவான் எதோ பேசுவான் எதுவும் பேச மாட்டான் தம்பி கராஜராஜா தம்பி பைசல் ராஜா மாபெரும் நடிகை சக்கீலா அவர்களும் தம்பி வெங்கரஸ் அவர்களும் சொல்லிட்டு இந்த படத்தில் பார்த்த ஓடுன்னா என்ன பேசுவீங்க நான் என்ன சொல்கிறேன்னா படத்தில் நடித்த எல்லாரையும் எங்கே எப்படியாவது கூப்பிட்டு ஃபங்க்ஷன் பண்ணுங்க அதேமாரி மேடம் சொன்னதுதான் எங்கே போனாலும் ஒரு மணி நேரம் மிஞ்சி போனால் ஃபங்க்ஷன் நடத்துங்க அப்போ தான் சினிமா உருப்பிடும் சினிமாவில் கண்டன்ட்டு வரும் இல்லைன்னா ஒன்றுமே வராது என்ன எங்கே அவனும் வேலை பண்ணவெல்லாம் மூணு நிமிஷமே இன்ஸ்டாகிராம் வாங்க மாட்டேங்கிறான் ஒரு வீடியோ நான் போட்டால் கூட நாம் நானே அஞ்சு நிமிஷம் பேசுவேன் ஆ அம்மா எங்க சொல்லும்மா எந்த பார்த்து ஏய் சொல்லும்மா நீ இப்படி சொல்லல உழைப்பேன் ஆனால் பாதி பார்த்தேனே அப்போ கோ பாதி பார்த்துட்டு எந்தப்பேன் அப்படின்னு போது இல்லைண்ணா அப்படின்னு சொல்ல அப்புறம் என்ன காரணம் சினிமாவை நம்புகிறவங்க சினிமா நேசிக்கணும் சினிமாவை நம்பணும் அப்போ தான் நீங்களே என்னமாரி ஒரு ஆளை வர முடியும் நீங்களே என்னமாரி பேச முடியும் எதுவாக இருந்தாலும் சாதிக்க முடியும் இல்லைன்னா முடியாது என்ன காரணம் ஏன் தான் தான் பாதிப்பே வரான் எப்படியே நான் இன்னும் இன்னும் சொல்லிடுறேன் எங்கள் சங்கத்திலே பாதி பிடிச்சது ஏமாத்துறான் எங்கள் சங்கத்திலே பாதி பிடிச்சி ஏமாத்துறான் பணமே இல்லாமல் பணம் இருக்கு சொல்லி வந்து சேர்ந்துக்கிட்டு அங்கேருந்து போய் ஹீரோவை பணம் கேக்குறான் பத்தாயிரத்து லட்சம் கூடு நான் ஹீரோயின்ட்டு கேட்டு வாங்கிடறேன் அவன் என்ன பண்ணுறான் எனக்கு ஃபோன் பண்ணான் சார் பத்து லட்சம் பணம் கேட்குறா சார் என்ன யோ நீ ஹீரோ நினைச்சா நடி இல்லையே நடிக்காத பணம்னு சொல்லி அப்புறம் இல்லைன்னு ஏன்னா இன்னைக்கு பாதி பேரு பிடிச்சதை ஏமாத்துறான் உணம் சொல்லுறது நீங்கள் வயலாக போடுங்க இன்றைக்கி டெக்னிஷன்லாம் கஷ்டப்படுறான் பிடிச்ச உங்களுக்கு ஏமாத்துறான் பாதி பேர் நான் எல்லாரையும் சொல்லலை நூற்றுக்கு இருபத்தஞ்சு பேர் ஏமாத்துறா நான் என்ன பண்ண முடியும் சிறு படம் தேவைப்படுறேன் எல்லாருக்கும் நான் சப்போர்ட் தான் பண்ண முடியும் ஆனால் படமே எடுக்காமல் எதுவுமே எடுக்காமல் இந்த ஐடி கார்டு மட்டும் வச்சுட்டு ஏ நான் பிறேன் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன் பார்த்துக்கே ஏன்னா படம் இருக்கிற படம் இருக்கிற படகு பேசுகிறேன்னா சினிமா எப்படி ரூபோம் இன்னொன்று இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்ன சினிமா உங்களுக்கு தேட்ரு மட்டும் இருந்துச்சு நம்ம எல்லோரும் பார்த்தோம் இப்போ செல்ஃபோனில் படம் எடுக்கிறாங்க செல்ஃபோனில் படம் எடுத்தால் உலகமே மொத்தமாக கையில் அடைஞ்சிருச்சு இன்றைக்கி பொண்டாட்டி இல்லாட்டினாலும் செல்லு இருந்தால் இருந்துருவான் புள்ள இல்லையா போனால் போய் செல்லு இருந்தால் அப்படிங்கும் போது அதையெல்லாம் மீறி ஸ்டேட்டை வர வைக்கணும்னா நம்ம மெயினாக படம் நல்லா எடுக்கணும் அதில் ஒன்றைய ஒன்று சொல்லுவேன் கடைசி வரைக்கும் இப்பயும் சொல்லுவேன் ஹீரோவா ஃபஸ்ட்டு ஹீரோவாக இருந்து நடிச்சிக்கோ டைரக்டரா டைரக்டர் டெக்ஸ்ட்டாக இருந்துக்கோ ப்ரொடியூசராக இந்த மூணில் ஏதாவது ஒன்று கான்செப்ட் ஜெயிச்சி வா சினிமா ஒரு பண்ணும் நல்லா இருக்கும் ஏன்னா இந்த கஷ்டத்தை நான் பட்டேன் அதனால தான் சங்கத்தை ஆரம்பித்தேன் எனக்கு மிகப்பெரிய ஒரு ஜாமான் எனக்கு ஹெல்ப்னு சொல்லி ஒன்றுமே தராமல் நான் ரோட்டில் போய் படம் எடுத்து திருவாரூர் மாவட்டத்தில் போய் படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணி கண்ணு கலங்கி அதுக்கப்புறம் தான் இனி சினிமாவில் எவனுமே ஏமாற்றக்கூடாது சினிமா ஏமாத்துற எவனும் சென்னையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அன்றைக்கி சங்கத்தை ஆரம்பித்து இன்றைக்கி நீட்டாக போயிட்டுருக்கு அதனால தான் ஏன் சொல்கிறேன்னா காட்டைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு சொல்லுவாங்க எல்லாருமே ஹீரோ தான் எல்லாேருமே என்ன எல்லாருமே சினிமா நிமிஷம் தான் வந்துருங்க நீங்கள் நிற்கிது உக்கா அத்தனை பேருமே சினிமா தராதா எதுக்காக வந்தேன்னு சொல்லுங்கள் நான் அந்த நிமிஷம் அந்த என்ன சொல் கேட்குறேன் ஏன்னா நீங்கள் வந்து அத்தனையுமே ஏதாவது ஒரு கனவு ஜாதிக்கு வரும்போது அந்த நேர்மை எப்போது விடாதீங்க கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க இந்த பகல் கனவுக்கு எப்படியாவது படத்தை ரிலீஸ் பண்ணி ஓடிடி மூலயமா நாங்கள் எப்படியாவது ஒரு ஃபோட்டோ காசை எடுக்கிறது ஒரு ஐடியா பண்ணுவோம் வந்து அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிஞ்சுக்க வேறு எதையும் நான் தவறாக பேசல உண்மையாக தான் நான் பேசுவேன் என்ன காரணம்னா நான் பட்ட கஷ்டங்கள் இனி யாரும் படக்கூடாதுங்கிற ஒரே காரணம் அந்த சங்கத்தை ஆரம்பித்தேன் இப்போ இருபத்தி நாலு சங்கத்தின் ஆரம்பித்து இன்றைக்கி எல்லா லெவலையும் போயிட்டுருக்கு தயவு செய்து படம் பண்ணுவான் எந்த சூழ்நிலையும் ஒரு சங்கத்தை மூவ் பண்ண சங்கத்தை போய் அணுகி கேட்டு படையாடுங்க தனியச்சியாக ஒருத்த சொன்னால் ஒருத்த கதை சொன்னால் ஒரு பிடிச்சாருக்க சொல்லி யாரையும் ஏமாற்ற படையாடுங்க கண்டிப்பாக ஜெயிப்போம் நன்றி வணக்கம்